Hi friends, welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறது தான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஐடிகேல வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான சில விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டு வருது. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம நிறைய விஷயங்களை பற்றி இந்த வீடியோ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது வந்து குறிப்பாக நம்ம சொல்ல போனால் பார்த்திங்கன்னா அட்டண்டன்ஸ் ப்ராப்ளம் வந்து நிறைய பேருக்கு வந்து இருந்துக்கிட்டே தான் வந்துட்டுருக்கு. ஸோ வந்து அதை ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்திங்கன்னா 100% அட்டண்டன்ஸை வந்து கேட்டுட்ருக்காங்க. ஆனால் ஒவ்வொருத்தரும் ஹெல்த் இஷ்யூ, வேறு எதுனா சில்லியான ரெயின், இந்த மாதிரி சில்லியான ரீசன்ஸ்லாம் சொல்கிறாங்க. ஸோ வந்து ஸ்டேட்லேருந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களால் கிளாஸ் எடுக்க முடியலன்னா உண்மையான ரீசன், அதாவது ரொம்பவே வந்து முடியல அப்படின்ற காரணத்தால் மட்டும்தான் வந்து உங்களுக்கு வந்து நான் லீவ் வந்து சொல்ல முடியும். இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூ, ரெயின், இந்த மாதிரி சில்லியான ரீசன்ஸை வந்து சொல்லாதீங்க அப்படின்னு வந்து ஸ்டேட்லேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதன் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா நம்ம கிளாஸ் எடுக்கிறதே 1 hour தான் எடுக்கிறோம். ஸோ இதுலேயும் நம்ம வந்து சாக்கு போக்கு சொல்கிறது வந்து சரியாக இருக்காதுன்னு என்னுடைய மைண்ட் செட்டுக்கும் தோணுது. ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரி தோணுனா கண்டிப்பாக வந்து ஒரு தம்ஸ் அப்பை வந்து போட்டு விடுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இப்போது ஐடிகே 2.0 எடுக்காமல் இருக்கிறாங்க. நம்மளுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கும் போது கண்டிப்பாக இதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி சில காரணங்களால் நம்ம தட்டி கழிக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம மேலே பிளாக் மார்க் வரும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அடுத்து வந்து நம்ம கிளாஸ் எடுக்க முடியாத ஒரு சுச்சுவேஷனும் வந்து ஏற்படும். ஸோ இதை கொஞ்சம் வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எஸ்டி சர்வேயோட சேலரி வந்து கண்டிப்பாக இந்த மந்த் வந்துடும். ஏன்னா நிறைய ப்ராசஸ் வந்து இருந்ததால் முடிக்க முடியாமல் போச்சு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் வந்து கண்டிப்பாக வந்து எஸ்டி சர்வீஸ் சேலரி வந்து, ஆனால் ஃப்ரண்ட்டாக பேக்கான்னு சொல்லி சொல்ல முடியாது. முன்னாடியும் வரலாம், இல்லை லாஸ்ட்லேயும் வரலாம். ஸோ அந்த மாதிரி வந்து இருக்கும். ஸோ என்றைக்குன்னு வந்து கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. ஆனால் கன்ஃபார்மாக வந்து இந்த மந்த்துக்கு வந்துடும், அது மட்டும் என்னால் சொல்ல முடியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மாடல் ஸ்கூல் வந்து அந்த OOSC scheme வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க இல்லையா? ஸோ அது வந்து வெற்றிகரமாக வந்து நடந்து முடிஞ்சு நிறைய பேர் வந்து முடிச்சிட்டாங்க. ஒரு சிலர் மட்டும் வந்து ஆன்கோயிங்கில் இருக்குது. ஸோ அதுக்கான சேலரி வந்து விரைவில் கண்டிப்பாக உடனே கொடுத்துருவாங்க. ஏன்னா மாடல் ஸ்கூலில் ஒர்க் பண்ண 1 and 2 ரெண்டுத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து சேலரி வந்துச்சு. குறிப்பாக சொல்ல போனால் 1க்கு வந்து சீக்கிரமாக வந்துச்சு, 2க்கு மட்டும் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா OOSCக்கு வந்து கண்டிப்பாக இதுவும் வந்து சீக்கிரமாகவே இந்த ஒரு சேலரியும் வந்து அவங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நேற்றுக்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் வந்து வந்தது வாட்ஸ்அப்பில் நம்மளுக்கு. ஏன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா மாணவர்களுடைய சீருடை தைக்கிறதுக்கு வந்து ஆட்கள் தேவை. இந்த ஆட்கள் வந்து யார் எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாலண்டியர்ஸ் தான் எடுக்கிறாங்க. அப்படி வந்து எடுக்கும்போது அவங்களுடைய தகுதிகள் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு டெய்லராக இருக்கணும், ப்ளஸ் வந்து எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்ற ஒரு தகவலை வந்து கேட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து டெய்லரிங்கில் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிற ஒரு பர்சனாக இருந்தால் உங்களுக்கு இந்த வேலை வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து நீங்கள் நல்லா பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து வர ப்ராஜெக்ட்லேயும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்கும். டெய்லரிங் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கும் போதே தெரியுது எந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு டெய்லரிங் தெரியுது அப்படின்றத வந்து கேட்கறதுக்காக தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வந்து டெய்லரிங் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வாய்ப்பை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலனாலும் பரவாயில்ல, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காச்சும் வந்து ரெஃபர் பண்ணி அவங்கள ஜாயின் பண்ணி விடுங்க. ஸோ குறிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஐடிகேல இருக்கிறவங்களா இருக்கணும். ஐடிகேல இல்லாதவங்க யாருமே நம்ம வந்து இந்த குரூப்லேயோ இல்லை எந்த ஒரு வேலை வாய்ப்புலையும் நம்ம வந்து ஜாயின் பண்ண வைக்க முடியாது. ஐடிகேல இருக்கிறவங்க யாராச்சும் நீங்கள் வந்து உங்களுக்கு போக விருப்பம் இல்லைனாலும் அவங்களுக்கு நீங்கள் ரெஃபர் பண்ணி சார்கிட்ட இன்டிமேட் பண்ணிங்கன்னா அவர் வந்து கால் பண்ணி பேசிப்பார். ஸோ வந்து பார்த்திங்கன்னா, இது வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்தது வந்து வாலண்டியர்ஸ் இடையே ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியாக இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 3 உலக மாற்றுத்திறனாளிகள் தினம். எல்லா குழந்தைகளும் அம்மா வயிற்றுலேருந்து பிறக்கும்போது ஒரு நல்ல குழந்தையா தான் இருக்கணும், ஒரு கனவோடு தான் ஒரு அம்மா வந்து குழந்தைய பெற்றுப்பாங்க. ஆனால் அவங்களுடைய சில வித மாற்றுத்திறனாளிகளால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிசேபிள் பர்சனாக வந்து பிறக்குறாங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதனால் வந்து பேரண்ட்ஸ் வந்து ரொம்பவே மனம் உடைஞ்சி போனாலும் பசங்க வந்து ரொம்பவே வந்து ஒரு தெளிவாக, ஒரு க்யூட்டாக, ஒரு அழகாக இருக்காங்க. அவங்களுக்கு டிசேபிள் பர்சனுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு யூனிக்கான ஒரு டேலண்ட் இருக்கும். இதை நிறைய பேர் வந்து வாட்ச் பண்ணியிருப்பீங்க. அந்த ஒரு டேலண்ட்டை வச்சு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துக்கு வந்து அவங்கள மூவபிள் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து வாழ்க்கையில் ஒரு வெற்றியை வந்து கண்டிருக்காங்க. டிசேபிள்ன்றது அவங்களுடைய கை கால்களில் மட்டுமே தவிர அவங்களுடைய மனசில் எந்த ஒரு மனசுலேயும் தன்னம்பிக்கையிலையும் அந்த மாதிரி எதுலேயுமே கிடையாது. ஸோ அவங்க ஒவ்வொரு விஷயத்த பண்ணும்போதும் ஒரு தன்னம்பிக்கையாகவும் ஒரு நேர்மையாகவும் அவங்க பண்ணுறாங்க. அடுத்தடுத்து வந்து அவங்க வாழ்க்கையில் வந்து வெற்றியாக தான் கொண்டு போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி பர்சன்ஸை வந்து நம்ம அலட்சியமாக பார்க்காம ஒரு வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மனுஷனாக பார்த்து அவங்களுக்கும் நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்புகளை வந்து செய்யணும்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் கேட்டுக்கிறேன். ஸோ வீடியோ வந்து இவ்வளோ தூரம் பார்த்ததுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்து வந்து ஒரு பெஸ்ட்டான ஒரு வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.